நாங்க வந்து திரையில வந்து பஞ்சு டைலாக் பேசணும்னு பார்த்து கட்சி ஆரம்பிச்ச கூட்டம் கிடையாது.
டேய் நீயேடா? அட பண்ணாட நாயே, இன்னும் நீ ஊரை விட்டு போகலையா? முதல்ல அவனை எழுப்பி கூட்டிட்டு போடா, யாராவது போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறாங்க.
Vijay Seeman மோதல் என்ன நடக்குது?
நீயா நீயா நீங்களா நீங்களா நீங்களா? ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
அண்ணன் தம்பின்னு ரொம்ப உறவாடினீங்க, திடீர்னு பங்காளி சண்டை மாதிரி போயிட்டு இருக்குதே உங்களுக்குள்ளார. நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் திரு Saattai thuraimurugan அவர்கள்.
வணக்கம்.
வணக்கத்தை வாயிலேயே வச்சுக்க.
இந்த குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. உண்மையிலே இதுக்கு நான் பெரிய ரசிகன் என்ன சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. இந்த பேஸ் அலுவலகமே அதிர்த.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
அண்ணன் தம்பின்னு ரொம்ப உறவாடினீங்க, திடீர்னு பங்காளி சண்டை மாதிரி போயிட்டு இருக்குதே உங்களுக்குள்ளார. Vijay Seeman மோதல் என்ன நடக்குது?
அண்ணன் இலவு காத்த கிளி மாதிரி காத்துக்கிட்டே இருப்பேன், தம்பி எப்ப வேணாலும் வந்து என் கூட சேர்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இலவு காத்த கிளி மாதிரி காத்து கொண்டிருந்த Seeman அவர்களுக்கு Vijay அவர்கள் டாடா பாய் பாய் காட்டிட்டு தனியா வந்து போயிட்டாரு. ஸோ அதனால நம்ம அண்ணன் குடிகாரன் Seeman விரக்தியில் இருந்து கொண்டிருப்பதாக ஒரு சில தகவல்.
இல்லை, இப்போதும் அவர் வந்து அண்ணன் Seeman அவர்களுக்கு தம்பி தான், நமக்கு அண்ணன் தான். அதுல
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
பேசுறதெல்லாம் பேசி விட்டு மறுபடியும் அண்ணன் தம்பின்றீங்களே.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சங்க இலக்கியம் எவ்வளவு இருக்கு? எந்த புலவர், எந்த பாலை, எந்த மண்ணை, சுந்தரபாண்டியனா, வீரபாண்டியனா, நெடுஞ்செழியனா, இல்ல வடிவளம்பன்ற பாண்டியனா, யாருன்னு தெரிஞ்சுக்கிறது?
இல்லைங்க, படிச்சுக்கோ, எல்லாம் படிச்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ.
நீங்க படிச்சிருப்பீங்களா, சொல்லுங்க எங்களுக்கு.
ஏங்க இது என்ன?
இவர் பெரிய மசுறு. இவர் 4 புத்தகத்தை படிச்சு மனப்பாடம் பண்ணிட்டு வந்து 4 குறளையும் 4 பாட்டையும் ஒப்பிச்சு விட்டா பெரிய தமிழ் அறிஞர் மசுரா நீ.
காமராஜருடைய ஐடியாலஜி என்ன?
அதான்டா நாயே நானும் கேக்குறேன் உங்ககிட்ட.
என்ன சிரிப்பு ராஸ்கல்.
காமராஜருடைய ஐடியாலஜி என்பது நேருவின் ஐடியாலஜி. காங்கிரசின் கொள்கை தான் காமராஜர் கொள்கை. காமராஜர் என்று தனித்த கொள்கை இல்ல.
சரி,
அவர் நேர்மையான ஆட்சி செய்தார். That's all.
லூசுடா, லூசு இல்லனே, மென்டலு.
இந்த திராவிட சித்தாந்தம், பிறமொழியாளர்கள், கொஞ்சம் முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள், இவங்களுடைய வாக்களை பறிப்பதற்காக பெரியார் அவர்களையும் பயன்படுத்திருக்காரு ஒழிய இது அவர் யாருன்னே அவருக்கு தெரியாது.
பொதுவா பெரியாரை பத்தி பேசினா எங்களுக்கு தான் சூ எரியும். ஆனா இங்க ஒரு அதிசயத்தை பாருங்களேன். ஒரு எச்சைய பிச்சை எடுத்து நக்கி தின்ற நாய் மாமா பையன், அவனுக்கு சூக்கு மேல சூ எரிஞ்சிருக்கு பாருங்க.
எப்ப இருந்து இந்த மாதிரி நீங்க Vijay எப்படி ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க தெரியுமா?
அது
மாநாடு முடிந்த பிறகாக. உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நீங்க எதையோ எதிர்பார்த்து உட்கார்ந்தீங்க Vijay கிட்ட, அவரு அதை பேசல, அதுதான் உங்க பிரச்சனை.
உங்களுக்கு எங்க Vijay கிட்ட நாங்க எங்க எதிர்பார்க்கிறோம்?
இங்க வாடா. என்னத்த பாக்க? அங்க என்ன அவுத்து போட்டு ஆடுறாங்க?
அண்ணன் Seeman அவர்கள் வந்து தம்பியா வர்றாரு, தளபதியா வர போறாரு, நம்ம அரசியலை கூர்மேட்டையா வைக்க தான் வர போறாரு, நம்ம முன்வைக்கிற அரசியலுக்கு வந்து அவர் பலம் சேர்த்தாருன்னா நம்ம சேர்ந்து பயணிக்கலாம் அப்படிங்கிற மண்ணில் தான் இருந்தாங்க. அதான் யதார்த்தமான உண்மை. Vijay ஒரு கட்சி தொடங்குறாரு, அவர் தன் தொண்டர்களுக்கு தன்னுடைய கொள்கை திருவிழான்னு அறிவிக்கிறாரு. ஓ, கொள்கையை சொல்ல போறான்னு பார்த்தோம், கொள்கையை சொல்லல, குழப்பத்தை சொல்றாரு.
நீ யாரு? நீ கொள்கை பரப்பு செயலாளர். நான் பேசுறது யாருன்னா ஒரு மாமா பையலை பத்தி. பொதுவா பெரிய மாமா எப்படி எங்க ஏஜென்ட்டோ ஆரியம் திராவிடம் என்ற பிரச்சனையை திராவிடம் தமிழர்னு மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர். எங்களோட பி டீம் வேலையை தரமாக பண்ணுறதுல பெரிய மாமா எப்படி ஒரு தலை சிறந்தவரோ இவர் கொஞ்சம் கால் சிறந்தவர்.
குழப்பத்தை சொல்லும் போது தமிழ்நாட்டை சார்ந்த தமிழை தாய்மொழியாக கொண்ட லட்சக்கணக்கான இளைஞர்கள் குழம்பிடக்கூடாது, ஐடியாலஜி தப்பா புரிஞ்சிடக்கூடாது.
அவ்வளவு நல்லவனாடா நீ.
அவர் குழம்பி வரான்போது வழிநடத்த வேண்டியது எங்களுடைய கடமை.
ஓ, அவ்வளோ பெரிய தியாகிங்களா?
சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை.
சலாம் இப்படி வாடி, வா செல்லாம், இப்படி வா, வந்து நில்லு வா. நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
விஜயோடைய கூட்டத்தை பார்த்துனா நாங்கள் கருணாநிதி ஜெயலலிதா அவர்கள் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுடைய ஆகச்சிறந்த பெரும் தலைவர்களாக இருந்தவங்க. அந்த ரெண்டு பேரை பார்த்தே நாங்க பயப்படலையே.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
1.1 விழுக்காடு வாங்கின கட்சி தமிழ்நாட்டு அரசியல்ல இந்தியாவுல தேர்தல் அடுத்த தேர்தலில் இருந்த சரித்திரமே கிடையாது. உங்களுக்கு தெரியும்.
சாரி, எனக்கு தெரியாது.
எந்த கொள்கையும் இல்லைங்க அவருக்கு. Vijay தான் முகம், Vijay தான் முகம்.
ஏங்க நீங்க பேசின வீடியோ நான் வேணா எடுத்து காட்டுங்களா?
இந்த மாதிரிலாம் பப்ளிக் பிளேஸ்ல அசிங்கப்படுத்தக்கூடாது. அன்னைக்கு ஏதோ ஒரு ஃபைனான்சியல் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
நீங்க சொல்றீங்க நாங்கெல்லாம் என்ன பேசணுமோ அதை அடையாளப்படுத்திருக்காருங்க.
அதுதான்
இதுல எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுங்க ஒரு கொள்கைன்னு. நீங்க அப்புறம் அவர் பேசுனதை வச்சுக்கிட்டு ஒண்ணு பேசுறீங்களே நீங்க.
என்ன ரங்கா, உனக்கே நல்லா இருக்குதா? நியாயமா அது?
அவர் பேசுறதுதான் கொள்கைங்க. நான் முதல்ல பதாகை வைக்கும் போது நான் சொல்லுங்க,
பதாகை வைக்கும் போது கொண்டாடுனீங்க.
அந்த பதாகைக்கு டீகோட் பண்ணி அவர் பேசும்போது தெரியுது. அந்த
டீகோட் அதே தான் பண்ணிருக்காரு, வேற என்ன பண்ணிருக்காரு?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
வீர காமராஜர் இருந்து நான் இதை எடுத்தேன். நான் வந்து கட் அவுட்ல பொதுவா வைக்கிறார் போல இருக்கு. முதல்ல கொள்கை தலைவர்னு சொல்லலையே, கட் அவுட் வச்சாங்க ஒண்ணுன்னா.
நீங்க கொள்கை தலைவரா தான் அவர் கட் அவுட் வச்சிருக்காருன்னு சொல்லியிருக்கீங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
பேசும்போதுதான் அவர் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுது. அவர் மனசுக்குள்ள எதுவுமே இல்ல, யாரோ எழுதி கொடுத்ததை பேசுறாரு. ஸ்டாலின் அவர்கள் வந்து துண்டு சீட்டு வச்சு பேசுறாரு, ஆனா கொள்கையை துண்டு சீட்டு வச்சு பேச மாட்டாரு. ஒரு வெளிநாட்டுக்கு போறாரு, இல்ல ஒரு அந்நிய முதலீடு வருதுன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து துண்டு சீட்டு வச்சு பேசுவாங்க. ஆனா இவர் கொள்கையவே துண்டு சீட்டு வைக்கிறாரு.
கொட்டைத்துறை, இது Saattai thuraimurugan ஐயா. ஸ்டாலின் துண்டு சீட்டு, Vijay A4 sheet, அப்போ நீங்க 3 சீட்டு.
அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சாதிய ஒடுக்குமுறையை நிலைநாட்டினாருங்கிறார். அம்பேத்கர் சாதிய ஒடுக்குமுறை எங்க நிலைநாட்டினாரு? தலைவர் Vijay.
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் Vijay, 2026 முதலமைச்சர் கனவில் இருக்கக்கூடிய Vijay, அண்ணல் அம்பேத்கரை வந்து இப்பதான் மேடையில ஏறி A4 சீட்ல படிக்கிறாரு அப்படின்னா என்ன இருக்குது அப்போ?
Vijay அம்பேத்கர் வரலாறு தப்பா சொன்னாரு, அதுவும் பார்த்துதான் படிச்சாரு, ஆனா தப்பா சொல்லிட்டாரு. வரலாறுலயும் சங்க இலக்கியத்திலையும் PhD முடிச்சவங்க நொன்னனுக்கே வேலு நாச்சியாருக்கும் லட்சுமி பாய்க்கும் வித்தியாசம் தெரியல, அதை பத்தி பேசுனியா?
அவர் நீங்க 50 வயசுல
கொள்கையே உள்வாங்கிட்டாருங்க அவர் படிக்கிற அது
கொள்கையை உள்வாங்கி இருந்தா அண்ணல் கொள்கையை
எல்லாருக்கும் ஒரு ஒரு மெத்தடுங்க.
What bro, அல்லக்கை ப்ரோ. அப்புறம் Vijay மாநாட்டுல பேசும்போது மனப்பாடம் பண்ணி சினிமா டைலாக் மாதிரி பேசினாரு அப்படின்னு சொன்னல. Vijay கோட் படத்துல ஒரு பாட்டு பண்ணாரு, மைக்கை கையில் எடுக்கட்டுமான்னு. அந்த லைனை வச்சு Vijay கையில இருக்கிற மைக் எங்க சின்னதான்னு சொல்லிட்டு எப்படிலாம் ஓட்டுக்கு பிச்சை ஏத்தீங்க.
அம்பேத்கர் வந்து சாதிய அடக்குமுறைக்கு எதிராக போராடினான்னு சொல்லிப்பாரு. சாதிய ஒடுக்குமுறை நிலைநாட்ட, ஒடுக்குமுறையை நிலைநாட்டுனா என்னன்னு உங்களுக்கு அர்த்தம் புரியுதுல்ல?
எனக்கு புரிஞ்சதுங்க. அவர் தான் மிஸ்டேக். அது வந்து ஒரு எரர், ஒரு மிஸ்டேக்.
மொத்தமாவே மிஸ்டேக் நாங்க சொல்றோம்.
ஏங்க
யாரா நீங்கெல்லாம்? எங்க இருந்துடா வந்தீங்க? திமிரு திமிரு, கொழுப்பு கொழுப்பு.
இன்னொன்னு கொள்கை என்ன நீங்களே சொல்லுங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை என்ன? இவ்வளவு முட்டு கொடுக்குறீங்களா சொல்லுங்க.
What bro, அல்லக்கை ப்ரோ. எல்லாத்துக்கும் மேல இது Vijay அண்ணாவோட கட்சி, அவரோட கொள்கை, அவரோட இஷ்டம். இந்த கொள்கை எல்லாமே மக்களுக்காக உருவாக்கப்பட்டது, உங்களுக்கோ இல்ல உங்க நொன்னனுக்கோ கிடையாது.
தமிழக மக்களை காப்பாற்றும் கொள்கைங்க. என்ன கொள்கையை தூக்கி பிடிச்சவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? இப்ப என்ன பெருசா சாதிச்சிட்டாங்களா தமிழ்நாட்டுல? சொல்லுங்க.
அப்படி கேளுங்க, அறி வரட்டும்.
கொள்கையை தூக்கி பிடிச்சிட்டு வந்தவங்க எல்லாம் கொள்கைப்படியே நடந்துட்டு இருக்காங்களா? அதே ட்ராக்ல போயிட்டு இருக்காங்களா? சொல்லுங்க.
நடக்கணும் இல்ல, நடக்கணும்.
ச்சே, வரலாற்று பிழை. போடா ஃபூல் ஃபூல்.
பெரியார் பெரியார்னு ஏற்கனவே ஒரு பெரியாரை கொண்டாடக்கூடிய
பெரியார நீங்களே வழிகாட்டின்னு அடையாளப்படுத்திருக்கீங்க, பேசியிருக்கீங்க.
பெரியார
திடீர்னு உங்களுக்கு பெரியார் இன்னைக்கு பிடிக்கல, ஏன்னா திமுகவை பிடிக்கல, பெரியார பிடிக்கல.
அது வேற வாயி, இது நார வாயி.
நீங்க நினைக்கிறதெல்லாம் Vijay செய்யணும்னு நினைக்காதீங்க.
அப்ப நீங்க குழப்பத்துல கொண்டு வரீங்க. நீங்க தமிழ் தேசியம் ஒரு கண்ணுன்னு சொல்றீங்க.
இல்லைங்க, நீங்க மட்டும்தான் தெளிவானவர்களா?
திராவிடம்
நீங்க மட்டும்தான் தெளிவானவர்களா?
யாருங்க இவனுங்க? ஒரு கட்சிக்குள்ள தற்கூரிங்க இருந்தா பரவாயில்ல, கட்சி முழுக்க தற்கூரிங்களாவே இருக்கே.
நாங்க வந்து திரையில வந்து பஞ்சு டைலாக் பேசணும்னு பார்த்து கட்சி ஆரம்பிச்ச கூட்டம் கிடையாது. தரையில சண்டை போட்ட தலைவர் பிரபாகரனை பார்த்து கட்சி ஆரம்பிச்ச கூட்டம்.
பிரபாகரனை வந்து சிங்கள உயிரை மட்டும்தான் எடுத்தான். ஆனா அந்த Seeman கிற பேர் வழி வந்து பிரபாகரனை எவ்வளோக்கு எவ்வளோ மானத்தை வாங்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மானத்தை வாங்கியிருக்கிறாப்புல.
திரையில வந்து துப்பாக்கி தூக்கி துப்பாக்கி படத்துல நடிச்சவனை பார்த்து நாங்க விசிலடிச்சாங்க குஞ்சுல வந்த கூட்டம் கிடையாது. 24 நாடுகளை எதிர்த்து சண்டை போட்ட தலைவன் பிரபாகரனை பார்த்து வளர்ந்த கூட்டம் நாங்க.
இந்தியாவில் உள்ள Seeman போல ஆமக்கறி பூனக்கறி 47 என்று சொல்லி எமது தமிழினத்தை வைத்து எமது தமிழினத்தினுடைய துன்பத்தை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய Seeman போல.